வாழ்க வளமுடன் ஓம் நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் நாம் இந்த பதிவில் பயிற்சி அடைந்த சனி பகவானால் ஏற்பட போகும் தாக்கத்தை குறைக்க ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மற்றும் எந்த கோவிலில் உள்ள தெய்வத்தை வழிபட வேண்டும் என்பதனை பற்றி விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நீதி பகவானாக பார்க்கப்படும் சனி பகவானின் ஆதிக்கம்தான் நம் வாழ்க்கையின் சகலத்துக்கும் காரணம் ஒருவர் தன் கடமை நேர்மையில் இருந்து தவறும் போது அதற்கான தண்டனையை சனி பகவான் கடுமையாக கொடுப்பார் அதனால்தான் சனி பயிற்சி என்றாலே நாம் பயப்படுகிறோம் என்ன ஆகுமோ எப்படி இருக்குமோ என்று நடுங்குவோம் நம்பிக்கை இல்லாதவர்களின் நெஞ்சங்களிலும் பயத்தை கொடுப்பவர் சனி பகவான் பொதுவாக சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார் அந்த வகையில் பனிரண்டு ராசிகளையும் கடப்பதற்காக முப்பது ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிறார் இவ்வாறு ஒவ்வொரு முறையும் சனி பகவான் பயிற்சி அடையும் போது அனைத்து ராசிகளிலும் ஆக்கப்பூர்வமாக இருப்பதில்லை அப்படியாக சனி பகவான் மகரம் ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் அதன்படி மேசம் லாவச்சனி ரிஷபம் தொழில் சனி மிதுனம் பாக்கிய சனி துலாம் புண்ணிய சனி தனுசு தைரிய சனி என வருவதால் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடலாம் அவ்வப்போது சனி பகவானை வழிபாடு செய்து வாருங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கும் நன்றியை சொல்லிவிட்டு வாருங்கள் அதுவே கடகம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்ட கும்பம் மகரம் மீனம் உள்ளிட்ட ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியும் உள்ளது தனுசு ராசிக்காரர்கள் ஏழரை சனியில் இருந்து விடுபட்டு உள்ளீர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக உள்ளது எனவே இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் மிகுந்த எச்சரிக்கையுடன் எடுத்து வைக்க வேண்டும் மேலும் ராசியில் சஞ்சரிக்கும் சனி சனிப்பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும் சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க பரிகாரம் ஒன்றே வழி அதன்படி சனி பயிற்சியால் பாதிக்கப்படும் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மற்றும் எந்த கோவிலில் உள்ள சனி பகவானை வணங்க வேண்டும் என்று பார்க்கலாம் நேராக கண்ணை பார்த்து நேர்மையுடனும் நம்பிக்கையுடனும் பேசும் குணமுள்ள மேசராசி அன்பர்களே பொதுவாக நேர்மையான வழியில் நடக்கும் நீங்கள் ஒளிவு மறைவில்லாத பேச்சும் நேர்மையான குணமும் உங்களின் சிறப்பு அம்சமாகும் முரட்டுத்தனமான நபர்களையும் எளிதில் எதிர்கொள்ளும் திறமை வாய்ந்த உங்களுக்கு லாபசனி காலம் என்பதால் உங்களுக்கு அற்புதமான நன்மைகள் உண்டாகும் தொட்டது துளங்கும் காரியம் அனைத்தும் வெற்றியடையும் இருப்பினும் சனி பகவானின் பெற பெற வாழ்வில் மேன்மை கைலாசநாதர் திருக்கோவில் ஒருமுறை சென்று வாருங்கள் பல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் உண்டாகும் தீராத நோய் கடன் மேல் கடன் என்னங்க இந்த மாதிரியான சிக்கல்ல தான் நீங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா ஒரு முறை இங்க போய் வழிபட்டு வாங்க பிடிச்ச தோசம் விலகி ஓடுறத ஒரு சில நாட்களில் காண்பீர்கள் திருநெல்வேலியில் இருந்து சுமார் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் திருநெல்வேலி டு திருச்செந்தூர் செல்லும் சாலையில் உள்ளது திருவைகுண்டம் இங்கு செல்ல திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையத்தில் இருந்து நகர பேருந்துகள் மற்றும் திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து திருச்செந்தூர் மார்க்கமாக செல்லும் புறநகர் பேருந்துகள் ஆகியவை அடிக்கடி உள்ளன நவ கைலாய ஸ்தலங்களில் ஆறாவது தலமாக திரு வைகுண்டம் கைலாசநாதர் திருக்கோவில் விளங்குகிறது சுவாமியாக அம்மையாக சிவகாமி அம்மையாரும் உள்ளனர் இத்திருக்கோவில் தாமிரபரணி உரோமச முனிவர் அகத்திய முனிவரின் ஆணைப்படி ஒன்பது மலர்களை தாமிரபரணியில் மிதக்க விட்டார் அப்படி மலர்கள் கரை சேர்ந்த ஒவ்வொரு இடத்திலும் சிவலிங்கத்தை அமைத்து வழிபட்டார் அவையே நவ கைலாயங்கள் என்று வழங்கப்பெறுகிறது அதில் ஆறாவது மலர் கரை ஒதுங்கிய இடம்தான் திருவைகுண்டம் ஆகும் இங்கு அவர் வணங்கிய லிங்கமே கைலாசநாதர் ஆகும் இங்கு நவ திருப்பதி தலங்களுள் ஒன்றான வைகுண்டநாதர் திருக்கோவிலும் நவ கைலாய தலங்களுள் ஒன்றான கைலாசநாதர் திருக்கோவிலும் ஒரே ஊரில் அமைய கிழக்கு நோக்கிய தனி கருவறையில் சுவாமி கைலாசநாதர் லிங்க திருமணியராக காட்சி தருகிறார் இவர் நவ கைலாய தலங்களிலேயே சற்றே பெரிய திருமணி என்று கூறப்படுகிறது இவருக்கு விசேஷ காலங்களில் கவசம் மற்றும் நாகாபரணம் சாத்தப்பட்டு அலங்காரம் செய்யப்படும் தெற்கு நோக்கிய தனி கருவறையில் நின்ற கோலத்தில் சிவகாமி அம்மையார் தனது ஒரு கரத்தில் மலர் ஏந்தியபடியும் மற்றொரு கரத்தை கீழே தொங்கவிட்டபடியும் காட்சி தருகிறாள் அவளின் திருமுகத்தில் கோடி சூரிய பிரகாசமும் அவளுடைய புன்னகையில் மூன்றாம் பிறை நிலவும் ஒளிர்வதை காணலாம் இந்த கோவிலில் உள்ள பூத வாகனம் பரிவார தெய்வமாகவே வணங்கப்படுகிறது பூதநாதருக்கு வடைமாலை சாற்றி விசேஷ வழிபாடுகள் நடைபெறும் சித்திரை மாதம் நடைபெறும் இந்த கோவிலின் திருவிழாவில் பூதநாதருக்கே முதல் மரியாதை செய்யப்படும் இந்த விழாவின் மூன்றாம் நாள் அன்று சுவாமி கைலாசநாதர் பூதநாதர் வாகனத்தில் எழுந்தொருளி அருள் பாலிப்பார் இந்த பூதநாதர் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சங்கிலி பூதத்தாரின் அம்சமாக இங்கு வணங்கப்படுகிறார் சித்திரை மாதம் பத்து நாட்கள் திருவிழா ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா மார்கழி திருவாதிரை திருவிழா மாசி மாசம் சிவராத்திரி போன்ற வருடாந்திர விழாக்களும் பிரதோஷம் பௌர்ணமி பூஜை போன்ற மாதாந்திர வழிபாடுகளும் விமர்சையாக நடைபெறும் முக்கியமாக இது சனி தலமாகும் இங்குள்ள கொடிமரம் கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் இருந்து கொண்டு வரப்பட்டதாகும் ஒரே ஊரில் நவ கைலாயமும் நவ திருப்பதியும் அமைந்துள்ளது விசேஷம் இத்தலத்தின் பூதநாதர் சிலை மிகவும் விசேஷமானது இது மரத்தால் செய்யப்பட்டது ஊமையாக பிறந்து திருச்செந்தூர் முருகன் அருளால் பேசும் சக்தி பெற்ற குமர குருபர சுவாமிகள் தான் அவதரித்தார் இக்கோயிலில் சனீஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்கிறது ஜாதக ரீதியாக சனிதோஷம் உள்ளவர்கள் சனி பயிற்சியால் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசியினர் இங்கு கைலாசநாதரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள் இழந்த சொத்துக்களை பெறவும் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகவும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்தி கடன் நிறைவேற்றலாம் நீங்களும் இத்திருக்கோவிலுக்கு சென்று கைலாசநாதருக்கும் சனிக்கும் விசேஷ பூஜை செய்து பரிகாரம் செய்து கொண்டால் தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும் இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறலாம் இக்கோயில் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலுக்கு சொல்கிறார்கள் அஸ்தம் நட்சத்திரம் நடைபெறும் நாளில் இங்கு வேண்டிக் கொண்டால் சனியின் உக்கிரம் குறையும் நல்லதே நடக்கும் சம்பாதிக்கிற காசு எங்க போகுதுனே தெரியாது அறிகுறிகளுடன் என்ன செய்வதென்றே தெரியாமல் உள்ளீர்களா எத்தனையோ கோவில் வழிபாடு நோய்க்கு எதுக்குமே பயன் இல்லையா கவலையை விடுங்க இந்த கோவிலுக்கு மட்டும் குடும்பத்துடன் ஒருமுறை சென்று வழிபட்டு வாருங்கள் அதன் பிறகு தடைப்பட்டு இருந்த உங்களது வளர்ச்சியும் ஆரோக்கியமும் பிடித்த தோஷங்களும் விலகி ஓடுகிறத ஒரு சில நாட்களில் உணர்வீர்கள் இத்திருக்கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சில எளிய பரிகாரம் செய்யலாம் சனிக்கிழமை தோறும் எல் தீபம் ஏற்றி வழிபடலாம் காகத்துக்கு சாதம் இடுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வதும் சிறப்பு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணையில் தீபம் ஏற்றி வழிபட பலவித பலன்களை பெறலாம் கருங்கோவலை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வர நன்மைகள் பலவற்றை பெறலாம் வன்னிமர இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபடவும் சனிக்கிழமை அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது கூடாது சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும் விநாயகர் வழிபாடு செய்வது மிக உத்தமம் அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும் விசேஷ நாட்களில் மண் அகலில் நெய் நல்லெண்ணெய் இழுப்பை எண்ணெய் மூன்றும் சேர்த்து பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும் இவ்வாறு விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் சகல நன்மைகளும் சூழும் சாமி சன்னதியில் இந்த தீபங்கள் இரண்டையும் ஏற்றி வழிபடுவது இன்னும் மிகச் சிறப்பு எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீல் ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்